Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று மகாலயபட்ச அமாவாசை இல்லையா, அந்த vlog தான் எங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்றதை உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. ஒரு சிலர் வந்து அம்மா அப்பா இருக்கிறவங்க வந்து தலைக்கு குளிக்கக்கூடாதுன்னு வந்து சொல்லுவீங்க. எனக்கு என்னவோ தெரியல, இந்த மாதிரி நாட்களில் வந்து குளிச்சுட்டு செஞ்சாதான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்றதால இன்னைக்கு வந்து தலைக்கு குளிச்சுட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வெளியில இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில வடைக்கானது ஊற வச்சிடலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் பட்டாணி இதெல்லாம் வந்து ஊற வச்சுட்டு இருக்கேன். நேற்று செவ்வாய்க்கிழமைன்றதால பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் வந்து துடைக்கல. ஏன்னா வந்து இல்லைன்னா முந்தா நாளே வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருவேன். செவ்வாய்க்கிழமைன்றதால எதுவும் துடைக்கல. தொடச்சிட்டு அப்புறமா தான் சமையல் வேலையை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு மகாலய அமாவாசைன்றதுல பூஜை ரூம் பக்கமே போக போறது கிடையாது. முன்னோர்களுக்கு இங்கே வெளியிலே வந்து படைக்க போறேன். அது எதுக்காக அப்படின்றத எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்க கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பவுமே மாசம் மாசம் வர அமாவாசை வந்து படைப்போம். இருந்தாலும் ஸ்பெஷலா வந்து இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வடை பாயாசத்தோட செஞ்சு படைப்போம். அந்த மாதிரி இன்னைக்கு வடை பாயாசத்தோட தான் செய்ய போறோம். இன்னைக்கு காலையில இலை போட்டு படைக்கிற நேரம் வந்து 11 to 11:45ன்றதால கொஞ்சம் காலையில சீக்கிரமா வந்து எல்லா வேலையும் செய்யலான்னு வந்து நினைச்சிட்டே இருந்தேன். கடைசியில பார்த்தீங்கன்னா நேற்று மாவு அரைச்சி வச்சிருந்தேன். அது என்ன தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு பொங்கியே வராது. கொஞ்சம் உளுந்து மாவு கொஞ்சம் அதிகமா போட்டேன் போல இருக்கு. அது ஃப்ரிட்ஜை போய் திறந்து காயெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு திறந்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே ஷாக்கு. ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாவால ரொம்ப போயிருக்கு. என்னன்னா இது சீக்கிரமா வேலை செய்யலான்னு பார்த்தா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து டைம் வந்து அமைஞ்சிருக்கேன்னு நினைச்சிட்டு அதை தொடச்சி ஃபர்ஸ்ட் வீடு அப்பதான் தொடச்சே முடிச்சேன். மறுபடியும் மாவுலாம் வந்து கீழே ஊத்திக்கிச்சு. அதை மறுபடியும் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் வேலை ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து எந்த வேலையுமே இல்லாம டக்குன்னு வந்து சமையல் சாதம் வடிச்சிட்டு சாம்பார் வைக்கிற வேலை முடிச்சிருவேன். இப்போ வந்து கடையில இருக்கிறவங்களுக்கு டிஃபன் செஞ்சுட்டு சட்னி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் செய்ய ஆரம்பிக்கணுன்றதால எப்படியும் டைம் ஆயிடும். நம்ம வந்து அதுக்கப்புறம் மதியானம் 1 to 1:45 இருக்கு இல்லையா, அந்த டைம் தான் நம்ம இலை போட்டு படைப்போம் போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நான் ஏதோ வந்து கடகடன்னு செஞ்சுட்டேன் போல இருக்கு. அது ஒரு 10:30 மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. 11 எப்போ ஆகும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் சாதம் வடிக்கிறதுக்கு ஒலை போட்டு சாம்பார் வச்சு முடிச்சுட்டேன். இது 2 முடிஞ்சாலே எனக்கு வந்து சமையல் வேலையே முடிஞ்ச மாதிரி எனக்கு என்னவோ தெரியும். அதனால வந்து சாதம் போட்டுட்டு பருப்புமே வந்து போட்டு சாம்பாருக்கு வந்து காய் கட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து கதம்ப சாம்பார், அவுத்திக்கீரை பொரியல், வாழைக்காய் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா, அதான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். வடை வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு வடைக்கு தான் ஊற வச்சுட்டேன். என்னன்னு தெரியல, போன வாட்டி எதுக்கோ படைச்ச கிருத்திகை படைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உளுந்து தோலோட வந்து போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. அதாலே வந்து இன்னைக்கு கடலப்பருப்பு வடை செஞ்சிடலாம், ஏன்னா வந்து 3வது சனிக்கிழமை வந்து படையல் போட போறோம். அப்ப வந்து உளுந்து வடை தான் கண்டிப்பா வந்து செஞ்சே ஆகணும். அதனால கடலப்பருப்பு வடையே இன்னைக்கு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதான் ஊற வச்சிருந்தேன். எங்க மாமியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உளுந்து வடை தான் பிடிக்கும். நாங்க கடலப்பருப்பு வடை செஞ்சுட்டாலே, ஆமா கடலப்பருப்பு வடை செஞ்சுட்டாளுங்க, எனக்கு எங்க சாப்பிட முடியுது, மொறு மொறுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்த வடை செய்றோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். கொஞ்சமா வந்து உளுந்து வடை செஞ்சிடலாமா, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே ஒரு அரை மனசோட வந்து செஞ்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எங்க மாமியார் வந்து இறந்தது வந்து புரட்டாசி மாசத்துல இந்த மகாளயபட்ச அமாவாசைக்கு 5வது நாள் தான் தவசம் வரும். அதனால அன்னைக்கு வந்து உளுந்து வடை செஞ்சு படைச்சிக்கலான்றதுக்காக இன்னைக்கு வந்து கடலப்பருப்பு வடையை கொஞ்சமா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே செஞ்சுட்டே இருந்தேன். இந்த மகாலயபட்ச அமாவாசைக்கான பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, மகாலயனா கூட்டமாக வர்றதுன்னு அர்த்தம். அந்த பட்சன்றது வந்து பாத்தீங்கன்னா 15 நாட்கள். கூட்டமாக அந்த 15 நாட்கள்ன்றது பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாசத்துல வர பௌர்ணமிக்கு மறுநாள் வந்து பிரதம திதியில வந்து ஸ்டார்ட் ஆகி இந்த மகாலயபட்ச அமாவாசை வருது இல்லையா, அது வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த 15 நாளும் நம்மளோட முன்னோர்கள் அந்த 15 நாளும் நம்ம கூட இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த 15 நாள்ல வந்து நம்ம அவங்களுக்கு தீராத ஏதாவது வந்து ஆசைகள் இருக்கும், நம்ம அவங்களுக்காக நம்ம எதனா செய்ய போறோம்னா அந்த 15 நாள்ல வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இந்த நாட்கள்ல நம்மளோட முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்ம கொடுக்குற தானங்களை ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வதிக்கிறதா அர்த்தம். அதனாலதான் வந்து இந்த 15 நாள் முடிஞ்சா வந்து செய்யலாம். இல்லைன்னா வந்து முடியாதவங்க இந்த 15 14 நாள் முடியாதவங்க இந்த மகாலயபட்சம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா திதி கொடுத்து நம்மளால முடிஞ்சது வந்து ஏதாவது வந்து தானம் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு மூலியமா வந்து அந்த தானத்தை வந்து பெற்றுக்கிட்டா நம்ம முன்னோர்கள் வந்து மோட்சம் பெறுவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த அமாவாசையில இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வருஷத்துல தவசம் கொடுப்போம் இல்லையா இறந்தவங்களுக்கு, அது கொடுக்காதவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த அமாவாசையில திதி கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா அதோட பலன் வந்து கிடைக்கும். ஒரு சில கோவில்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திதி கொடுக்கறது நிறைய நடக்கும். அந்த மாதிரிதான் எங்க ஊர்லயுமே நடக்கும். நான் எங்களுக்கு அந்த ஒரு சில டைம்னா எங்களுக்கு சரியா தெரியாது எதுக்காக இது கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் எங்க மாமியார் வந்து இறந்த பிறகுதான் ஓ இதுக்காக தான் கொடுக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இந்த வருஷம் போய் இவர் வந்து கொடுத்துட்டு வந்திருந்தாரு. போன வருஷம் நாங்க கொடுக்கல, இந்த வருஷம் தான் போய் கொடுக்கறதுக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த 14 நாள் இருக்காங்க இல்லையா, 15வது நாள் மகாலயபட்ச அமாவாசை முடிஞ்சு அவங்க வந்து மேலோகத்துக்கு வந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி போறப்ப நம்மளால முடிஞ்சது வடை பாயசத்தோட சாப்பாடுலாம் போட்டு நம்ம செய்யறப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்குன்னு வந்து சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து 6 மணிக்கு மேல மண்ணகல்ல விளக்கு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏத்திட்டா அவங்களுக்கு வந்து நம்ம முன்னோர்கள், நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட குலதெய்வம் குலதெய்வம்னு சொல்றோம் இல்லையா, நம்ம குலதெய்வம் வேற யாரும் கிடையாது, நம்மளோட முன்னோர்கள் தான் நம்மளோட குலதெய்வம். அதனால இந்த அமாவாசை நாள்ல அவங்களுக்காக ஒதுக்கி இந்த மாதிரி செய்யறதுல தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நான் சமையல் வேலை செஞ்சுட்டே இருந்தேன். இவங்க கோவில்ல போயிட்டு திதி கொடுக்கறதுக்காக போயிருந்தாங்க. இங்க எங்க ஊர் பெருமாள் கோவில்ல வந்து இது நடக்கும், சிவன் கோயிலும் நடக்கும் போல இருக்கு. எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. பூசக்காரங்க நாமக்காரங்க இந்த மாதிரி மாத்தி மாத்தி வந்து செய்யணும் போல இருக்கு. நாங்க வந்து பூசக்காரங்கன்றதால சிவன் கோயிலுக்கு வந்து போகணும் போல இருக்கு, எங்களுக்கு தெரியல. நெக்ஸ்ட் டைம் போய் அங்கதான் வந்து கொடுக்குறோம். இங்கேயும் வந்து ஒரு சிலர் வந்து பூசக்காரங்க வந்து குடுத்தாங்க. ஆனா ஒருத்தவங்க சொல்லி தான் தெரிஞ்சுது, இந்த மாரி வந்து அங்க தான் போய் குடுக்கணும்னு சொல்லி. காலையில போய் அங்க குடுத்துட்டு வேலைய முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அகத்திக்கீரை வந்து வாங்கி வச்சிருந்தேன். அகத்திக்கீரைய போய் மாட்டுக்கு வந்து குடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பூஜை ரூமும், அதுக்கப்புறம் கிச்சன் மட்டும் தான் தொடச்சிருந்தேன். அதனால அதுக்கப்புறம் அஜி வந்து துடைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தான். அம்மா நீ என்ன வேலை வேணா எனக்கு சொல்லுமா, நான் செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜி வந்து சொல்லியிருந்தான். எனக்கா எந்த வேலை வேணா சொல்லுமா நான் செய்றேன் சரி, என்ன வேலை இருக்கு இருக்குன்னு வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். எனக்கா பாவமா போச்சு, புள்ள வந்து நெறைய வேலை செய்றான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட வந்து மாப் பண்றதுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு அந்த அளவுக்கு அவன் பண்றது பிடிக்காது. இருந்தாலும் எனக்கு செய்றேன்னு சொன்னானா, சரி அத கொஞ்ச நேரம் வந்து காலையில இட்லி செஞ்சு சட்னிலாம் அரைச்சு வச்சிருந்தேன். சரி நம்ம எப்ப படைக்க போறோம்னு தெரியல. பசங்க அது வரைக்கும் பட்டினியா இருக்க தேவையில்லன்னு சொல்லிட்டு, பசங்களா வந்து சாப்பிடவே இல்ல. நீங்க எப்ப படைக்கிறீங்களோ அப்பயே வந்து வடை பாயாசத்தோட சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சமையல் வேலையுமே ஒரு 10:30க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. சமையல் செஞ்ச பாத்திரம் மட்டும் தான் இருக்கு. மீதி எல்லாமே பாயாசம், வடை, அகத்திக்கீரை பொரியல் இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாயாசம் வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு இந்த குண்டா நெறையா செஞ்சேன்னு நெனைக்கிறேன். எனக்கு பாயாசம் மட்டும் பார்த்தீங்கன்னா, அளவே தெரியாது. அந்த ஒரு குண்டா பாயாசமும் பார்த்தீங்கன்னா, யாருமே சாப்பிடவே இல்ல. இந்த கடல சாப்பிடுறது, கொழுக்கட்டை சாப்பிடுறதுலேருந்து அந்த பாயாசம் வேஸ்ட்டா போச்சு. மறுநாள் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில எடுத்து வச்சு மறுபடியுமே வந்து கீழ தான் ஊத்துறேன். அதனால இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, பார்த்து பார்த்து கொஞ்சமா வந்து செஞ்சு வச்சிருக்கேன் பாயாசம். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோலாம் எடுத்து வச்சு தொடச்சி, மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சிருந்தேன். இவங்க எங்க மாமியாரு, இவங்க வந்து எங்க சின்ன நாத்தனார். எனக்கு வந்து 3 நாத்தனார். அதுல வந்து சின்ன நாத்தனார் வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட ஃபோட்டோ இன்னைக்கு எடுத்துட்டு வந்து வச்சு, அவங்களுக்காக செய்யலான்றதுக்காக. இன்னைக்கு வந்து என்ன காமிக்கிறேன்னா, இந்த இந்த மாசத்துல புரட்டாசி மாசத்துல செப்டம்பர் 21 தான் எங்க மாமியார் வந்து இறந்தாங்க. அதுதான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன். இன்னும் 11 ஆகுறதுக்கு டைம் இருக்குன்றதால, சரி பொறுமையா வந்து பூ வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணலான்றதுக்காக, இந்த மணப்பலகையில வந்து நான் கோலம் போட்டு வச்சு, அந்த கோலத்த தொடச்சிட்டு எடுத்துட்டு வந்து வைங்கன்னு சொல்லிட்டு பசங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் துணி வச்சு தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் பூலாம் வச்சிருந்தேன். இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் பிரதம திதி வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? மறுநாள் அன்னையிலிருந்தே வந்து ஒரு சிலர் வீட்ல பூஜை ரூம்ல வந்து விளக்கேத்த மாட்டாங்க, பூஜை பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வாசல்ல கோலம் போட மாட்டாங்க. இந்த 15 நாளுமே வந்து அப்படி இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சவங்க வந்து அந்த மாரி இருப்பாங்க. நம்ம ஃபேமிலியே வந்து மைதிலி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அக்கா அந்த 15 நாள் வந்து வாசல்ல வந்து கோலம் போடலாமா? அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அத ஒரு சிலருக்கு வந்து எனக்கு நான் போட்டுட்டு தான் இருந்தேன். அன்னைக்கு இந்த மகாளய அமாவாசைக்கு மட்டும் போட வேணாம் அப்படின்றதுக்காக. இந்த 15 நாள் நம்ம வீட்ல வந்து கோலம் போடாம, பூஜை ரூம்ல வந்து விளக்கேத்தாம இருந்தா ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா? நான் வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். அந்த மைதிலி சிஸ்டர் வந்து கோலம் போடலக்கா, நான் வந்து கோலம் போடாம தான் இருக்கேன். அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு நான் கோலம் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலருக்கு வந்து நல்லா தெரிஞ்சவங்க வந்து அந்த மாரி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு சிலர் தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மகாளயபட்ச அமாவாசைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா, கோலம் போடாம இந்த மாரி வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 11 மணி ஆயிடுச்சு. இவருமே வந்து ஒரு 10:30 மணிக்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நான் இல்ல ஒரு 1/2 மணி நேரம் வந்து நான் வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்த பிறகு தான் படையல் போட ஆரம்பிச்சிருந்தோம். வாசல் வெளியிலயுமே வந்து விளக்கேத்தல, பூஜை ரூம்லயும் விளக்கேத்தல. இங்க மட்டும் அவங்க கிட்ட மட்டும் விளக்கேத்தி படையல் போட்டிருந்தோம். மத்த நாள்ல வந்து பூஜை ரூம் பக்கமே வந்து வரமாட்டாரு. இந்த அமாவாசைக்கு மட்டும் தான் அவரோட வேலைன்ற மாரி அவர் வந்து பூஜை பண்ணுவாரு.
அதுக்கப்புறம் இலை போட்டு நல்லா திருப்தியா வந்து கும்பிட்டு இருந்தோம். நல்லா வேண்டிக்கோ முன்னோர்கள அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து முன்னோர்கள வேண்டிக்கிட்டு, பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு, இங்க ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காக்கா வந்து சாப்பாடே எடுக்காது. அதான் ஒண்ணு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமா காக்காய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியம் அதுன்றதால, இன்னைக்கு எப்புட்றாப்பா அந்த காக்காய்க்கு வந்து நம்ம சாப்பாடு வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன். நானும் வந்து இங்க அதிகமா வந்து யாருமே காக்கா வந்து கூப்பிடவும் மாட்டாங்க. கூப்பிட்டாலுமே வராதுன்றதுக்காகவே வந்து அதிகமா வந்து மாட்டுக்கு தான் குடுப்போம். நாங்க எல்லா அமாவாசைக்குமே வந்து காக்கா 2 கூட்டு பார்ப்போம். மேலேயுமே வந்து சாப்பாடு வைப்போம். சாப்பாடு வந்து காஞ்சு போய் தான் இருக்கும். மாட்டுக்கு எடுத்துட்டு போய் இலையோட வந்து குடுத்துட்டு வந்துருவோம். அந்த மாரி தான் இன்னைக்கு எப்படி காக்கா வந்து கூப்பிட போறோம்னு தெரியல. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். கண்டிப்பா வந்து காக்கா எடுத்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் வந்து சாப்பாடு மேல எடுத்துட்டு போய் வச்சிருந்தோம். இவரும் வந்து சொல்லுவாரு, காக்காய்க்கு வந்து மெத்த மேல ஏதாவது வந்து டெய்லியுமே உன்னால முடிஞ்சத வச்சு பழகு. பழகுனா தான் காக்கா வர ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. எங்க மேல ஏறி போறதுக்கு என்னைக்காச்சும் ஞாபகம் வந்தா ஏதாவது வந்து கையில கிடைச்சதா எடுத்துட்டு போய் வைப்பேன். மத்தபடி மேல ஏறி போறதுக்கே பால் மாறிட்டே அதிகமா எடுத்துட்டு போய் வைக்க மாட்டோம். அந்த மாரி மேல எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம். எங்க காக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பார்த்தா ஒரு காக்காவும் காணோம். கெராக்கியா இருக்கும்ல காக்காய்க்கெல்லாம். அங்கங்க கூப்பிடுவாங்க. நாங்க கூப்பிடுறப்ப பார்த்தீங்கன்னா, எதிர் வீட்ல கூப்பிடுறாங்க, அங்க கூப்பிடுறாங்க, இங்க கூப்பிடுறாங்க. காக்கா எங்க போகுதுன்னே தெரியாம ரொம்ப நேரம் வந்து நின்னுட்டு இருந்தது. ஒரு வீட்ல அங்க காக்கா பார்த்தோனே, அப்பா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கீழ இறங்கி வந்து எடுக்குதா எடுக்குதான்னு சொல்லிட்டு நின்னு பார்த்தோம். எங்களோட நல்ல நேரம் அன்னைக்கு பார்த்து காக்கா வந்து எடுத்ததுல ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்படியும் ஒரு 1/4 மணி நேரம் இருக்கும் காக்கா வந்து எடுக்கிற மாரி தெரியலன்னு சொல்லிட்டு, இவரு போயிட்டு மாட்டுக்கு குடுக்கறதுக்காக அவரு வந்து போயிட்டாரு. எங்க காக்காலாம் வருது, எங்கள தாண்டி போகுதாச்சும் நீங்க ஏதாவது சாப்பாடு வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு கத்துங்க அப்படின்ற மாரி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்து காக்கா எடுத்துருச்சு. அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 12 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் இன்னைக்கு வந்து தானம் பண்றது ரொம்ப நல்லதுன்றதுனால, இன்னைக்கு 1 கிலோ அரிசி வாங்கி வெஜிடபிள் சாதம் வந்து செஞ்சு குடுத்துடலாம் அப்படின்றதுக்காக செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் அரிசிலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள வந்து பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிடலான்றதுக்காக கட் பண்ணிட்டே இருந்தேன். இது லேட் ஆயிடுச்சு போல இருக்கு. இன்னும் சீக்கிரமா வந்து குடுத்துடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். போன வாட்டி குடுக்குறப்பயே மணி ஒரு 2:30 மணி ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து சீக்கிரம் குடுத்துடணும்னு நினைச்சிருந்தேன். அது என்னவோ தெரியல, டைம் ஆயிடுச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப லேட் பண்ணிட்டேன். இருந்தாலுமே வந்து சாப்பாடு வந்து எல்லாருக்கும் குடுத்ததுல ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இன்னைக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சது சாப்பாடு தான் குடுக்கணும்னு கிடையாது. எது வேணா நம்ம தானம் வந்து இன்னைக்கு குடுக்கலாம். நம்மளால முடிஞ்சது இதானே சார் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வந்து மட்டும் குடுக்கலாம் அப்படின்றதுக்காக டக்குன்னு பிளான் பண்ணி தான் செஞ்சது. தாளிக்கிறப்ப வேற குக்கர்ல வச்சிருந்தேன். அது அரிசி போட்ட உடனே அது கொஞ்சம் நெறைய ஆகும் போல இருக்கு. அதனால சரி பெரிய குக்கர்ல மாத்திடலாம் அப்படின்றதுக்காக பெரிய குக்கர்ல வந்து மாத்தி வச்சிருந்தேன். சாதம் வந்து பார்த்தீங்கன்னா, சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்க வீட்ல வந்து இந்த கலர் பொடி வந்து பிரியாணிக்கு எதுக்கா இருந்தாலும் சேர்க்கவே கூடாதுன்னு வந்து சொல்லுவாரு. சேர்த்தாலே வந்து திட்டுவாருன்றதால, நான் வந்து வெஜிடபிள் சாதத்துக்கு வந்து எந்த கலர் பொடியும் வந்து சேர்க்கவே இல்ல. மசாலாவோட கலரே இருந்தா போதுன்றதுக்காக அதோட வந்து விட்டுட்டேன். இப்போ எதுக்காக லேட் ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் 5 பாக்ஸ் தான் வந்து குடுக்கலாம் அப்படின்றதுக்காக, எப்படியும் 1 கிலோ அரிசி வந்து ஒரு 5 பேருக்கு தான் வரும்னு நெனச்சுக்கிட்டு தான் வந்து ஃபர்ஸ்ட்டு பேக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பாதி சாதம் வந்து அப்படியே இருந்தது. சரி மறுபடியும் வந்து பாக்ஸ் வந்து கடையில இருக்கிற பசங்கள வாங்கிட்டு வர சொல்லி, அதுக்கப்புறம் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி நம்மளால முடிஞ்சத வந்து ஒரு 10 பேருக்கு வந்து சாப்பாடு குடுத்தோமே அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுல ஒரு சின்ன வருத்தம் கொரோனா எனக்கு வந்து இது கூட ஏதாவது ஆனியன் ரைத்தா, இல்ல ஏதாவது வந்து குடுக்கணும்னு நெனச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து குடுக்க முடியல. ஆனியன் ரைத்தா வந்து செய்யறதுக்கு டைம் இல்ல. வேற ஏதாவது போன டைம் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா மாரி, வெங்காய பக்கோடா மாரி செஞ்சு குடுத்துருந்தேன். அது வந்து குடுத்தது கரெக்ட்டா இருந்தது. அந்த மாரி தொட்டு சாப்பிடுறதுக்கு ஏதாவது வந்து குடுக்கணும்னு நெனச்சிருந்தேன். டைம் ஆனதால என்னால செய்ய முடியல. அப்புறம் தண்ணி பாட்டில் வந்து குடுக்கணும்னு நெனச்சேன். அதையுமே வந்து டைம் ஆனதால போய் வாங்கிட்டு போய் குடுக்க முடியல. சாப்பாடு மட்டும் தான் குடுக்க முடிஞ்சது. இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த அமாவாசை அன்னைக்கு எனக்கு இப்படி தான் நாள் போச்சு. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்ப தான் என்னோட சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.